பொறுமைக்கும் எப்பொழுதுமே எல்லை உண்டு. நம் தேசம் அமைதியையும் அகிம்சையையும் நேசிக்கும் நாடாக இருந்தாலும் ஒருவன் நம்மை சீண்டினால் விட்டு விடுவதற்கு கோழைகள் இல்லை. வீரத்தின் அடையாளமாக இருப்பவர்கள் நம்முடைய பாரத தேசத்தின் புதல்வர்கள். ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு பல சதிகள் செய்து புல்வாமா தாக்குதலை நடத்தியது. இந்த சம்பவத்தின் மூலம் நம்மை உலுக்கியது உண்மைதான். ஆனால் நம்மை ஒடுக்கிவிட முடியாது. முன்பை விட வீரியத்துடன் நம் வீரர்கள் எழுந்தார்கள். 40 உயிர்களை காவு வாங்கிய தீவிரவாத அமைப்பின் முகாமை சிதைக்க நினைத்து திட்டம் தீட்டினார்கள். பாகிஸ்தானின் பாலகோட் என்ற பகுதியில் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பின் முக்கியமான பயிற்சி முகாம் ஒன்று இருப்பது நம் உளவுத்துறை மூலம் தெரிய வந்தது. எனவே அதை தாக்க நம் ராணுவ வீரர்கள் முடிவு செய்தார்கள். வான்வழி தாக்குதல் தான் அதற்கு சரியான தீர்வு என்று தீர்மானித்து Operation BANDAR என்ற பெயரில் செயல்பட ஆரம்பித்தார்கள். ஆனால் அனைத்துமே ரகசிய முறையிலேயே செயல்பட்டது. எதிரிகளுக்கு எந்த விதத்திலும் சிறு சந்தேகம் கூட வராமல் இருப்பதற்காக முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு அறிவிப்புகள் வெளியான பல நிகழ்வுகளை மாற்றங்கள் ஏதும் இன்றி நம் இராணுவத்தினர் செய்தார்கள். அதற்கு உதாரணம் பிப்ரவரி 16 வாயு சக்தி பயிற்சி. இந்திய விமானப்படையின் தாக்குதல் மற்றும் தற்காப்பு திறன்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி இந்திய இராணுவத்துடனான கூட்டு நடவடிக்கைகளை வெளிப்படுத்தக்கூடியது. ஒரு புறம் நம் இராணுவத்தினர் ஆபரேஷன் பந்தர்க்காக அனைத்தையும் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் வாயு சக்தி பயிற்சியையும் திறன்பட செய்து முடித்தார்கள். புலி பதுங்குவது போல தெரியலாம், ஆனால் அது தாக்கினால் பயங்கரமாக இருக்கும். அப்படித்தான் இந்த தாக்குதலும். பாலகோட் என்ற இடத்தை நாம் வான்வழியாக தாக்க கிறிஸ்டல் மேஸ் ஏவுகணைகளையும் ஸ்பைஸ் 2000 குண்டுகளையும் பயன்படுத்த திட்டமிட்டார்கள். கிறிஸ்டல் மேஸ் ஏவுகணை பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தரையிலும் கடலிலும் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டவை. ஒரு ஸ்பைஸ் குண்டு 60 கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்டது. இப்பொழுது அந்த ஸ்பைஸ் மற்றும் கிறிஸ்டல் மேஸை சுமந்து செல்ல ஏற்ற விமானம் தேவை. அதற்காக நம் ராணுவம் தேர்வு செய்ததுதான் மிராஜ் 2000 போர் விமானம். 1985இல் இருந்து இந்த விமானத்தை நாம் வைத்திருக்கிறோம். புதிய விமானங்கள் ஏராளமானவை நம்மிடம் இருந்தாலும் கூட எதிரிகளுக்கு இடியாய் குண்டுகளை இறக்க நாம் பயன்படுத்தியது மிராஜ் 2000 போர் விமானத்தை தான். Operation BANDAR சம்பந்தமான முழு நடவடிக்கைகளும் தலைமையகம் மேற்கு விமான கட்டளை செயல்பாட்டு அறையில் உள்ள கட்டுப்பாட்டு நிலையங்களில் ஒருங்கிணைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. குவாலியரில் இருந்து மிராஜ் விமானத்தை செலுத்த திட்டமிட்டார்கள். நம் இலக்கு தீவிரவாத அமைப்பின் முகாமை தரைமட்டமாக்குவதுதான். அந்த லட்சியத்தை எப்படியும் நிறைவேற்றுவதற்காக நம் இராணுவ வீரர்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினார்கள். மிராஜ் போர் விமானத்தை நேராக குவாலியரில் இருந்து பாலகோட் பகுதிக்கு செலுத்தாமல் வடக்கே பரேலி துறைக்கு சென்று ஒளிந்து விளையாடுவது போல் அங்கிருந்த மலைகளுக்குள் சென்று பின்பு ஸ்ரீநகருக்கு வடக்கே இருந்து பாலகோட்டை நோக்கி சென்று தாக்குதல் நடத்தினார்கள். நம் மிராஜ் போர் விமானம் கிளம்பிய அதே நேரத்தில் வேறு இரண்டு திசைகளில் நம் விமானப்படையினர் பாகிஸ்தான் மீது பறந்துள்ளனர். இந்த செயல் பாகிஸ்தானின் கவனத்தை முற்றிலும் திசை திருப்பிவிட்டது. அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி நம் மிராஜ் போர் விமானம் மூலம் எதிரிகளின் முகாமை தாக்கிவிட்டோம். அதில் 350 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகள் ஏராளமானோரும் தீவிரவாத பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தோரும் மூத்த கமாண்டர்கள் என்று பலர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். இது ஆபரேஷன் பந்தருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த நம் 40 வீரர்களுக்கு நாம் செலுத்திய ஒரு சிறு காணிக்கை. அடி வாங்கிய பாம்பு வாய்ப்பு கிடைத்தால் விஷத்தை கக்குவதற்கு தயாராக இருக்கும். அதே போல் நம் தாக்குதலில் நடுங்கிய பாகிஸ்தான் மீண்டும் நம்மை தாக்க அடுத்த நாளே அதிநவீன விமானமான F-16உடன் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் உள்ள நம் ராணுவ முகாமை அழிக்க பாகிஸ்தான் விமானப்படை முயற்சி செய்தது. நம் விமானப்படையினர் அவர்களை துரத்தி அடித்தார்கள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது போல பாகிஸ்தானின் அதிநவீன விமானத்தை நம் இராணுவத்தினர் MiG-21 என்ற சாதாரண ரக விமானத்தை வைத்து சுட்டு வீழ்த்தினர். அந்த தாக்குதலை நடத்தியவர் நம் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அபிநந்தன் வர்த்தமான். இந்த சம்பவத்தின் போது அபிநந்தன் பாகிஸ்தானில் சிறைபிடிக்கப்பட்டார். பல இன்னல்களை அவர் அங்கு சந்தித்தாலும் பாரத தேசத்திற்காக அனைத்தையும் சகித்துக் கொண்டார். இந்தியாவும் பிற நாடுகளும் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் 2 நாட்களில் அவர் விடுவிக்கப்பட்டார். புல்வாமா நம்மை கலங்க வைத்திருந்தாலும் Operation BANDAR நம்மை சற்று ஆசுவாசப்படுத்தியது. இது நம் இராணுவத்தின் வலிமையையும் புத்தி கூர்மையையும் எதிரிகளுக்கு தெளிவுபடுத்தியது. காந்தியைப் போல அமைதியாக இருந்தாலும் நேதாஜியைப் போல அதிரடிகள் செய்வதற்கும் நாங்கள் தயங்கியவர்கள் இல்லை என்று இந்திய தேசம் மீண்டும் ஒரு முறை நிரூபித்த நாள் பிப்ரவரி 26. இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோம். ஜெய்ஹிந்த்.